Siragadikka Aasai சீரியலில் இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் ரவியும் திருமண நாள் கொண்டாட்டத்தில் பாடகர் பாட்டு பாட அங்கிருந்த முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி, மனோஜ், ரோகிணி என எல்லா ஜோடிகளும் தங்களுடைய காதலை வந்து கண்களால் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை விஜயாவுக்காக பழைய பாட்டு ஒன்று பாடுறாங்க. அப்போது ரெண்டு பேரும் அவங்களுடைய காதலை நினைச்சு வெக்கப்படுறாங்க. அந்த பாட்டு நிகழ்ச்சி முடிஞ்சோடனே பிறகு எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்போ மீனா தான் கையால் செஞ்ச பொக்கேவை வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதை பார்த்து ஸ்ருதி ரொம்ப அழகா இருக்குன்னு பாராட்டுறாங்க. அந்த நேரத்துல தான் ரவியோட ஓனர் நீத்து அங்கே வராங்க. அவரை பார்த்ததும் ரவி வரவேற்கிறாங்க. உடனே நீத்துவை பார்த்து உங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கு, இந்த நேரத்தில் எதுக்கு வந்தீங்கன்னு ரவி கேட்குறாரு. அப்போது ஸ்ருதியிடம் எனக்கு காலில் அடிபட்டிருந்தா தான் ரவி என்னை தூக்குனாருன்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதி எல்லாமே எனக்கு தெரியும், நான் இப்போ ரவியை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமா முத்துவும் மீனாவும் தனியா நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ருதியோட அப்பாவும் அம்மாவும் பிரச்சனை செய்வதற்காக பேச வராங்க. ஆனா முத்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எந்த பிரச்சனையும் செய்ய வரல, இப்போ நான் சாப்பிட போறேன் என்று அங்கிருந்து கிளம்பி வர்றாரு. அதனை தொடர்ந்து தான் எல்லோரும் வீட்டில் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜயா நான் டான்ஸ் ஆடினனால தான் எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ரவி மற்றும் ஸ்ருதி வராங்க. அப்போது ஸ்ருதியிடம் அண்ணாமலை கேட்குறாரு, நீ ரொம்ப நேரமா காணலையே, எங்க போயிருந்த என்று விசாரிக்கிறாரு. ஸ்ருதி என்ன நடந்தது என்று உண்மையை சொல்ல வராங்க. உடனே குறுக்கிட்ட முத்து, நான் கூட தான் வேலை இருக்குன்னு திடீர்னு வீட்டில் சொல்லாமல் கிளம்பி போயிடுவேன், அதே போல தான் பல குரல் வேலை இருக்குன்னு போயிருந்தாலும் டைமுக்கு வந்துருச்சுல என்று சொன்னதும் ஸ்ருதி ரவியிடம் நல்ல வேளை நான் உண்மையை உளர பார்த்தேன், முத்து காப்பாத்துட்டாரு என்று சொல்றாங்க. பிறகு நான் மீனாவுக்கு ஒரு ஃபோன் வாங்கியிருக்கேன்னு காட்டிட்டு இருக்காரு. உடனே ஸ்ருதி எங்களுடைய திருமண நாள் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்க காரணமே நீங்க தான் என்று சொல்லி ஸ்ருதி வந்து மீனாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க. விஜயா உடனே இதை பார்த்து இவளுக்கெல்லாம் இது எதுக்கு என்று கோவப்படுறாங்க. அதுக்கு ஸ்ருதி அவங்களோட பிஸ்னஸ் வளர்வதற்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மீனாவுடைய குணத்துக்கு டைமண்ட் கூட வாங்கி கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கு முத்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு கூட மீனாவுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று தோணல பாரு என்று சொல்லி வருத்தப்படுறாரு. இதை பார்த்து கிடந்த மனோஜ் ரோகிணியும் நாம தங்கத்துல மோதிரம் வாங்கி கொடுத்தோம், நமக்கு ஒரு கிஃப்ட் கூட தரல, இவங்களுக்கு மட்டும் ஃபோன் கொடுத்துருக்காங்க என்று புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமா அடுத்த நாள் காலையில சீதா வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலுக்கு முத்துவிடம் பிரச்சனை செய்த டிராபிக் போலீஸ் அவருடைய அம்மாவோட வராரு. அந்த டிராபிக் போலீஸோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. அங்கு டாக்டர் அட்மிட் ஆகி ட்ரிப் போடணும் என்று சொல்றாரு. அப்போது போலீஸ் ஆபீசருக்கு போன் வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் என்ன பண்ண போறேன் என்று யோசித்து கொண்டிருக்கும் போதுதான் சீதா உங்களுடைய நிலைமை எனக்கு தெரியுது, நீங்க வேலைக்கு போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் என்று சொல்றாங்க. உடனே போலீஸ் ஆபீசருக்கு சீதா மீது ஃபீலிங் வருகிறது. அடுத்ததா வித்யாவும் ரோஹிணியும் சிட்டியை சந்திச்சு பேசுறாங்க. அப்போது ரோஹிணி முத்து போனில் இருந்து சத்யாவின் வீடியோவை லீக் செய்தது நீதான் என்று சந்தேகப்படுறாங்க. அதற்கு சிட்டி எனக்கு ஏற்கனவே தெரியும், அவனுக்கு என் மேலதான் சந்தேகம் வரும் என்று, அவனுக்கு இருக்கிற எதிரி ஒரே எதிரி நான் தான் என்று சொல்றாங்க. அதனால அவன் என்னத்தான் சந்தேகப்படுவான் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதுதான் அங்கிருக்கும் சிட்டியின் அடியாள் ஒருவன் சத்யா உன்னை பத்தி விசாரிச்சான், நீ தான் அந்த வீடியோவை லீக் பண்ணினான்னு என்கிட்ட விசாரிச்சாங்க என்று போட்டு கொடுக்க அதற்கு சிட்டி அந்த சத்யாவை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு சொல்றாரு. சத்யா ஏற்கனவே ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தான், அப்ப நான் தான் அவனை காப்பாத்தினேன், ஆனா இப்போ என்கிட்ட அவன் தப்பிக்கவே முடியாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அதோட வித்யாவிடம் அந்த சத்யா என் கூட இருக்கிற வரைக்கும் கணக்கை சரியா பார்த்துட்டு இருந்தான், இப்போ கணக்கு பார்க்க எனக்கு ஆள் இல்லை, அதனால நீ வேலைக்கு வா என்று சொல்ல அதற்கு வித்யா நான் ஐடி எம்ப்ளாயி, நான் உன்கிட்ட வேலைக்கு வரணுமா என்று கோவப்பட்டு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கமா முத்து என் போனை யாரு எடுத்திருப்பான்னு யோசிக்கிற மாதிரி காட்டி பரபரப்பா எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. சரி, இதே போல சிறகடிக்க ஆசை சீரியல்ல உள்ள அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.